ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
முதல் முறையாக பல அரசியல் கட்சி தலைவர்கள் இந்து இயக்க சகோதரரின் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்திருப்பது ஒரு ஆறுதல். ஆனால் அதே தலைவர்கள் அங்கே நடந்த பல வன்முறை செயல்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியையும் இந்து முன்னணியையும் குற்றம் சாட்டுவது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. உணர்வு பூர்வமாக கோவையில் போராடி கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, RSS தொண்டர்கள் எந்த விதத்திலும் வன்முறையில் ஈடுபடுபவர்கள் அல்ல. அவர்களுக்கு கெட்ட பெயர் வாங்கித் தர வேண்டும் என்பதற்காக மறுபடியும் பல சமூக விரோதிகளாலும் பயங்கரவாதிகளாலும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் அங்கே ஒரு நாடகம் இது. அது மட்டுமல்ல, முன்னெச்சரிக்கையாக கைது செய்யப்படுபவர்களும் எந்த இயக்கத்தை சார்ந்த பாதிக்கப்பட்ட இயக்கத்தை சார்ந்தவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் தடுப்பு நடவடிக்கை என்று யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் 200 பேருக்கு மேல். காவல்துறையினர் உடனே அவர்களை விடுவிக்க வேண்டும். உண்மையிலேயே அவர்களெல்லாம் அமைதியாக போராடி கொண்டிருக்கிறார்கள், மன வருத்தத்தில் இருக்கிறார்கள். உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள். கொலை நடந்தவர்களை விட்டுவிட்டு யாரெல்லாம் பாதிப்படைந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மீது மறுபடியும் மறுபடியும் உங்களது நடவடிக்கை இருக்கிறது என்பதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். அதனால்தான் 28ஆம் தேதி காலை தமிழகம் முழுவதும் இந்து இயக்க சகோதரர்கள் கொலை செய்யப்பட்டது, தாக்கப்பட்டது கண்டித்து இதுவரை நடந்த கொலைகளில் எந்த விசாரணையும் முடுக்கிவிடப்படாமல் முடங்கி கிடப்பதையும் கண்டித்து இந்து இயக்க தலைவர்களுக்கு மட்டுமல்ல அனைவருக்குமே தமிழகத்தில் பாதுகாப்பு வேண்டும் என்பதை நிலைநிறுத்தி நாங்கள் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுவதும் நடத்த இருக்கிறோம். ஏனென்றால் போராடித்தான் பாதுகாப்பை பெற வேண்டிய நிலையில் இன்று தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை சகோதரர்களுக்கு ஒன்றை நான் சொல்லிக் கொள்கிறேன், உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள். உண்மையான குற்றவாளிகளை விட்டுவிட்டு கோவையில் பார்த்தீர்கள் என்றால் சந்தேகத்திற்கு இடமளிப்பவர்கள் என்று சொல்லி எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் மீதே மறுபடியும் இவர்களது விசாரணை கணைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமல்ல, தமிழகத்தை சார்ந்த தலைவர்கள், குறிப்பாக திருநாவுக்கரசர் போன்றவர்கள் ஏதோ வன்முறை வெறியாட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஈடுபடுகிறது என்பதை போன்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் என்றுமே வன்முறைக்கு இடமளிப்பது நாங்கள் கிடையாது. போராடி எங்களது உரிமையை பெறுவோமே தவிர வன்முறைக்கு இடமளிப்பவர்கள் நாங்கள் கிடையாது. அதனால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி 28ஆம் தேதி எங்களது பலத்தை நாங்கள் நிரூபிப்போம். அது மட்டுமல்ல, இன்று நீங்கள் காவல்துறையை பார்த்தீர்கள் என்றால் காவல்துறையினர் மீது மக்களுக்குள்ள நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது. அந்த ஹவாலா வழக்கில் ஹவாலா பணம் கைப்பற்றதில் கரூரில் அங்கே காவல்துறையினருக்கு சம்பந்தம் இருக்கிறது என்ற ஒரு செய்தி நமக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. அது மட்டுமல்ல, நேற்று மதுரை சிறைச்சாலையில் சிறை கைதிக்கு கஞ்சா கொடுத்தது ஒரு சிறை காவலர் என்ற ஒரு செய்தி நமக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. அதனால் நிச்சயமாக காவல்துறையினரிலேயே இருக்கும் பிரச்சனைக்குரியவர்களை காவல்துறையினர் கண்டறிந்து தமிழக மக்களுக்கு காவல் கொடுப்பவர்கள், பாதுகாப்பு கொடுப்பவர்கள் காவல்துறையினர் என்ற நம்பிக்கையை காவல்துறையினரும் அரசும் ஏற்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
திருநாவுக்கரசர் இப்போ பேட்டி கொடுக்கும் பொழுது இஸ்லாமியர்கள் வந்து பாராட்டவும் வேண்டாம், திட்டவும் வேண்டாம் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் பேசுனதா அதுக்கு வந்து கண்டனம் தெரிவித்திருக்கார்.
என்ன கண்டம்?
திட்ட வேண்டாம் என கூறலாம், ஆனால் பாராட்ட வேண்டாம் என எப்படி சொல்லலாம் மோடி அப்படின்னு சொல்லி அது கண்டிக்கிறதாகவும் அந்த பேச்சு உண்மையாக கண்டிப்பதாகவும்.
அதாவது திருநாவுக்கரசருக்கு இப்ப வேறு வழி இல்லை, மோடி அவர்களை கண்டித்தே ஆக வேண்டும் அவர். அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் கூட பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் வன்முறையில் ஈடுபடுகிறார்கள் என்று, அவர் எங்கள் கட்சியில் இருந்தவர் தான், அவருக்கு பாஜக தொண்டர்கள் வன்முறையில் ஈடுபடுவார்களா இல்லையா என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். அது மட்டுமல்ல, மோடி அவர்கள் மிக நடுநிலையோடு சொன்ன வார்த்தைகளை கூட வேண்டுமென்றே மதச்சார்பின்மை என்று சொல்லிக் கொள்ளும் இவர்கள் மதச்சார்புடையவர்களாக தங்கள் கருத்துக்களை மேலும் மேலும் வலுப்படுத்தி இந்த பிரிவினையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் சகோதரர் திருநாவுக்கரசர் போன்றவர்களின் வார்த்தைகளை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் உண்மையான மதச்சார்பற்ற தன்மையை நேற்றைய தினம் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் நிச்சயமாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இதுவரை எந்த பிரதமரும் இந்த அளவிற்கு வெளிப்படுத்தியது இல்லை. அதனால் உண்மையான மதச்சார்பற்றவர்கள் மட்டுமல்ல, அனைத்து மதத்தினருக்கும் பாதுகாப்பாக ஒரு ஆட்சி இருக்க முடியும் என்றால் அது தற்போதைய பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை மிக தெளிவாக நேற்று வலியுறுத்தினார்கள். காங்கிரஸை பொறுத்தமட்டில் பிரித்தே வைத்து அவர்களை வாக்கு வங்கியாக மட்டுமே இஸ்லாமியர்களை பயன்படுத்தி வந்தார்கள். அந்த நிலை இனிமேல் இருக்காது என்பதை மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஆனால் இப்படிப்பட்ட தெளிவான நிலைமை வந்துவிட்டால் காங்கிரசிற்கு எந்த வாய்ப்புமே இருக்காது என்ற பதட்டத்தில் சகோதரர் திருநாவுக்கரசர் அப்படி பேசுகிறார் என்பதுதான் எனது கருத்து.
மேம், நேற்று தினம் அந்த கலவரத்தில் ஈடுபட்ட அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. அந்த அமைதியான நீங்க சொல்ற மாதிரி பாஜக அந்த கலவரத்தில் ஈடுபட்ட அந்த வீடியோக்கள் இருந்த ஆட்கள் வந்து நிச்சயமாக பாஜகவையோ இந்து முன்னணியை சேர்ந்தவங்க இல்லைன்னு மறுக்கிறீங்களா?
நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அது வேண்டுமென்றே அப்படிப்பட்ட ஒரு கலவரத்தில் அதை நடத்தி நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி சகோதரர்கள் மீது கெட்ட பெயர் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஆக நடந்த கொலையை மறக்கடித்து விட்டார்கள். ஒரு இளைஞனின் உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது, நடு ரோட்டில் வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறார். அந்த குற்றத்தை பற்றி இப்பொழுது யாரும் பேசுவதில்லை. அங்கே வேறு ஒரு குற்றத்தை அரங்கேற்றிவிட்டு அதை திசை திருப்புவதற்காக ஆக ஒவ்வொரு முறையும் இந்து இயக்க சகோதரர்கள் படுகொலை செய்யப்படும் பொழுது இப்படிப்பட்ட நிகழ்வுகளை திசை திருப்பி அவர்களின் தியாகம் முற்றிலுமாக மறக்கடிக்கப்பட செய்ய வேண்டியது ஒரு அரசியல் வியூகமாகவே தமிழகத்தில் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. அதுதான் நேற்றும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பது எனது வன்மையான குற்றச்சாட்டு, மிகவும் வலுவான குற்றச்சாட்டு.
சசிகுமார் வந்து காதல் திருமணம் பண்ணாரு. அவங்க அது சாதி ஆணவ கொலை அப்படின்னு சொல்லி ஒரு
நிச்சயமாக இல்லை. அந்த திருமணம் நடந்து 8 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. அந்த பெண் மிகவும் அமைதியாக தனது கணவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தது, அதுவும் யாரால் இருந்தது என்பதை மிக தெளிவாக சொன்னார். அவர் சொன்னார், பல நேரங்களில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வரும் விளக்குகள் அணைந்துவிடும், வெளியிலேயே அவர் வருவதற்கு காத்திருப்பேன், அவர் எங்களை எல்லாம் எச்சரிக்கையாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்வார். அது மட்டுமல்ல, அவருக்கு காவல்துறை காவல் இதற்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு முற்றிலுமாக அச்சுறுத்தல் இருக்குதா இல்லையா என்று தெரியாமல் அவை விலக்கப்பட்டிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்னால் மறுபடியும் காவல்துறையிடம் சென்று அச்சுறுத்தல் இருப்பதை தெரிவித்திருக்கிறார். ஆக காவல்துறைக்கு இந்த எச்சரிக்கைகளை அவர் தெரிவிக்காமல் இருந்திருந்தால் பரவாயில்லை. அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதை வெளிப்படையாகவே பல முறைகளில் அவர் தெரிவித்த பின்பும் அவருக்கு காவல் கொடுக்காமல் இருந்தது மிகப்பெரிய ஒரு தவறு என்பது எங்களது கருத்து. ஏனென்றால் வேறு எந்த பின்னணியும் அந்த தம்பிக்கு கிடையாது, குற்ற பின்னணி எதுவுமே கிடையாது. கொள்கையை ஓங்கி சொன்னவர் என்ற ஒரே காரணத்திற்காக தமிழகத்தில் ஒருவர் கொலை செய்யப்பட முடியும் என்றால் இந்த இயக்க சகோதரர்கள் என்றில்லை, தமிழகத்தில் இன்று கூலிப்படையை வைத்து யார் வேண்டுமானாலும் நடுத்தெருவில் வெட்டி சாய்க்கப்பட முடியும் என்ற ஒரு நிலை நிகழ்ந்து வருவது மிக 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 அபாயகரமான ஒன்று. ஆக தமிழக மக்கள் அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தமிழக அரசின் கடமை, தமிழக காவல்துறையின் கடமை என்பதை நான் மறுபடியும் இங்கே வலியுறுத்துகிறேன்.
எந்த அமைப்புமே சந்தேகம் இருக்கா? எந்த அமைப்பு மேல?
அதாவது நாங்கள் யார் மீதும் சந்தேகம் சொல்லி இந்த வழக்கை திசை திருப்ப விரும்பவில்லை. நேர்மையாக விசாரணை நடத்துங்கள். யார் இதற்கு இந்த கொலையை செய்வதற்கு வாய்ப்புள்ளவர்கள் என்பதை நேர்மையாக விசாரணை நடத்தி அவர்களை கண்டுபிடியுங்கள். அது கூட நடக்காமல் இருப்பதுதான் நமக்கு கவலையாக இருக்கிறது. நாங்கள் கூட ஆர்ப்பாட்டம் அறிவித்தவுடன் இல்லை இல்லை நாங்கள் கொலையாளிகளை கண்டுபிடித்து விடுவோம் என்று காவல்துறையிலிருந்து தரப்பிடமிருந்து எங்களுக்கு தகவல் சொல்லப்பட்டது. ஆனால் எங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் இதுவரை நடந்த கொலைகளில் எதிலுமே இதுவரை அப்படி இருக்க முடியுமா? எதிலையுமே முழுமையாக தீர்வோ விசாரணையோ முழுமையான குற்றவாளிகள் கண்டுபிடிப்போ நடைபெறவில்லை. ஆக இதுவும் அப்படி போய்கொண்டிருந்தால் எந்த விதத்திலும் யாருக்கும் நம்பிக்கை இருக்காது தமிழக மக்களுக்கு என்பதைத்தான். அது மட்டுமல்ல, இந்த சகோதரர் ஒரு தாழ்த்தப்பட்ட சகோதரர் என்பது மட்டுமல்ல, அவர் ஒரு நேர்மையான வாழ்க்கையை நடத்தி வருவார். நேற்று அவர் மனைவி என்னிடம் சொல்கிறார், ஒரு வங்கி கணக்கு, ஒரு ரேஷன் கார்டு கூட வாங்குவதில் அவர் கவனம் செலுத்தவில்லை, முழுவதிலுமே இயக்கத்திற்குத்தான் அவர் பணியாற்றி வந்திருக்கிறார். இனிமேலும் நாங்கள் பயப்பட போவதில்லை. அவர்கள் இந்த இன்னொரு 2 சகோதரர்களும் நிச்சயமாக இயக்கத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் இதை ஒரு மதம் சார்ந்த பிரச்சனையாக பார்க்கிறார்களே தவிர ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனையாகவோ ஒரு உண்மையிலேயே ஒரு இளைஞன் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறான் என்ற பிரச்சனையாகவோ இங்கே தமிழகத்தில் யாரும் பார்க்க தயாராக இல்லை என்பது நமக்கு வருத்தத்திற்குரிய செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் நடந்து வரும் சூழ்நிலையை எங்களது அகில பாரத தலைவர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களிடம் தெளிவாக எடுத்துச் சொல்லி இருக்கிறோம். இதை போல படுகொலைகள் எல்லாம் நடந்து வருகிறது என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சி எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் மத்திய தலைமை துணை நிற்கும் என்ற உறுதிப்பாட்டை எங்களுக்கு அகில பாரத தலைவர் கொடுத்திருக்கிறார்.
28ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் எந்த இடத்துல நடக்கும்?
அனுமதி கேட்டிருக்கிறோம். அனுமதி கிடைக்கல என்றால் அனுமதி மீறி நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம்.
தமிழகம் முழுவதுமா?
தமிழகம் முழுவதும்
பிஜேபி தயாரா இருக்கு.
தயார்.
எலெக்ஷன் டைம்ல
உள்ளே இருந்தும் சந்திக்க தயார்.
ஆர்ப்பாட்டம்.
மேடம், நீங்க மேயர் தேர்தல் நிக்க போறதா ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு.
மேயரே இல்லை, மேயர் நேரடி தேர்தலே கிடையாது. அப்புறம் மேயர் தேர்தல்.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.